ஆர்டர் புத்தகத்தின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள முதல் மூன்று ரயில்வே துணை பங்குகள். அதிகரித்து வரும் ரயில் மின்மயமாக்கல் மற்றும் சரக்கு வழித்தடங்களால் இந்த மூன்று நிறுவனங்களும் பயனடைய நல்ல நிலையில் உள்ளன. இந்திய ரயில்வே துறை மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்டத்தை கடந்து வருகிறது. உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், செயல்பாட்டுத் திறனை மேம்படுத்துதல் மற்றும் நெட்வொர்க் திறனை விரிவுபடுத்துவதை அரசாங்கம் நோக்கமாகக் கொண்டுள்ளது. இந்த முயற்சிகள் ரயில்வே துணை பங்குகளுக்கு ஒரு வளமான நிலத்தை உருவாக்கியுள்ளன. அவை அத்தியாவசிய தொழில்நுட்பம், கூறுகள் மற்றும் திட்ட மேலாண்மை நிபுணத்துவத்தின் விநியோகத்தின் காரணமாக இந்த வளர்ச்சிக்கு முக்கியமானவை. இந்த கட்டுரையில் மூன்று ரயில்வே துணை பங்குகளை அவற்றின் முக்கிய நிதி மற்றும் ஆர்டர் புத்தக வலிமையுடன் ஆழமாக பார்க்கப் போகிறோம். அதில் மூன்றாம் பங்கு H B L பொறியியல். முன்னர் H B L Power Systems Limited என்று அழைக்கப்பட்ட H B L பொறியியல் லிமிடெட், பேட்டரிகள் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு அமைப்புகளில் நிபுணத்துவம் பெற்ற இந்தியாவின் முன்னணி பொறியியல் நிறுவனங்களில் ஒன்றாகும். H B L Engineering Limited railway துணை பங்காளராக வளரும் நிறுவனம். நிறுவனம் பற்றி சுருக்கமாக. H B L Engineering Limited முன்பு H B L Power Systems Limited என்பது மின்சார மற்றும் பாதுகாப்பு துறைகளில் பெரிய அனுபவம் பெற்ற நிறுவனம். இது முக்கியமாக ரயில்வே பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் Kavach Train Collision Avoidance System போன்ற திட்டங்களில் பணியாற்றுகிறது. இந்த கவச் அமைப்பு ரயில்களில் மோதல்களை தடுக்கும் மிக முக்கியமான பாதுகாப்பு தொழில்நுட்பம். ஆர்டர் புக் என்பது நிறுவனம் பெற்றிருக்கும் வேலைகள், ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பு. ஒரு நிறுவனத்துக்கு பெரிய அளவில் ஆர்டர் புக் இருந்தால், அடுத்த சில ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனம் பிஸியாகவும் வருமானம் நிலையாகவும் இருக்கும். ஆர்டர் புக் வலிமையாக இருந்தால் பங்கு விலை உயரும் வாய்ப்பும் அதிகம். H B L Engineering an order book வலிமை. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டுக்குள் இந்த நிறுவனம் ரயில்வே துறையில் பல பெரிய ஒப்பந்தங்களை பெற்றுள்ளது. ஆண்டு ஆர்டர் மதிப்பு முக்கிய ஒப்பந்தம் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூவாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய் C L W இலிருந்து T C A S அமைப்பு இரண்டாயிரத்து இருநூறு லோக்கோ மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூவாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் கவச் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒப்புதல் பெரிய ஆர்டர் வாய்ப்பு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாலாயிரத்து இருபத்தொன்பது கோடி ரூபாய் South Central Railway Kavach order August இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாலாயிரத்து எண்பத்து மூன்று கோடி ரூபாய் West Central Railway Kavach order. இதனால் நிறுவனம் தொடர்ந்து புதிய ஆர்டர்களை பெற்று வருகிறது. இது வருமானத்தை நீண்ட காலத்திற்கு உறுதியாக்கும். நிதி நிலை எப்படியுள்ளது? இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் காலாண்டில் ஜூன் முடிவில் நிறுவனம் நூற்று நாற்பத்தொன்று புள்ளி இரண்டு மூன்று கோடி ரூபாய் நிகர இலாபம் பெற்றுள்ளது.
முந்தைய ஆண்டைவிட எண்பத்தாறு விழுக்காடு அதிகம். மொத்த வருவாய் அறுநூற்று ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி ரூபாய். இது கடந்த ஆண்டைவிட பதினைந்து விழுக்காடு வளர்ச்சி. நிறுவனம் கடன் மிகக் குறைவாக வைத்திருக்கிறது. டெப்ட் டு எக்விட்டி ரேஷியோ சமன் பூஜ்யம் புள்ளி பூஜ்யம் ஆறு. இதனால் வட்டி சுமை குறையும், லாபம் அதிகரிக்கும். ரோ ரிட்டர்ன் ஆன் எக்விட்டி இருபது விழுக்காடுக்கு மேல். ROCE return on capital employed இருபத்தேழு முதல் முப்பத்தொன்று விழுக்காடு வரை உள்ளது. இதனால் நிறுவனம் செலவழிக்கும் பணத்துக்கு அதிக லாபம் கிடைக்கிறது. முதலீட்டாளர்களுக்கான நல்ல அம்சங்கள். பெரிய ஆர்டர் புக், அடுத்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு வருமானம் உறுதி. கவச் நான்கு புள்ளி பூஜ்யம் தொழில்நுட்பத்தில் முன்னணி நிறுவனம். கடன் மிகக் குறைவாக உள்ளது. லாபம் மற்றும் வருவாய் இரண்டும் வேகமாக வளர்கிறது. ரயில்வே பாதுகாப்பு திட்டங்களுக்கு இந்திய அரசு அதிக முக்கியத்துவம் தருகிறது. சுருக்கமாக, H B L Engineering Limited நிறுவனம் ரயில்வே பாதுகாப்பு திட்டங்களில் பெரிய பங்கை கொண்டுள்ளது. தொடர்ந்து புதிய ஒப்பந்தங்களை பெறுவதால் வருமானமும் பங்கு மதிப்பும் எதிர்காலத்தில் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. நிதி நிலை வலுவாகவும் வளர்ச்சி வாய்ப்பு மிகுந்ததாகவும் இருக்கிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.